ஒவ்வொரு ரவுண்டோட முடிவுலையும் பதினாறு ஜெராக்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஜெராக்ஸ் மிஷின் ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக ஏஐஓ வச்சுருக்காங்க. ஏஎம்எஸ் லெவலில் அப்ளை பண்ணியிருக்காங்க. அதனால தனியாக சிஸ்டம் வச்சு
ஆட்சியர் நேர்முக தேவர்களுக்கும் முதற்கண் அனைத்து அலுவலர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணா யூனிவர்சிட்டியில் திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதிக்கான வாக்கு எண்ணிக்கை நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காலை எட்டு மணிக்கு ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. எட்டு மணிக்கு போஸ்டல் பேலட் ஆரம்பிக்கும். எட்டு முப்பதுக்கு இவிஎம் கவுண்டிங் வந்து ஆரம்பிக்கும். எல்லா அனைத்து அலுவலர்களும் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரவுண்டு வைஸாக அங்கே வந்து ஒட்டி இருக்கும், உங்கள் டேபிளில் ஒட்டி இருக்கும். அதை ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக ஏழு ஐம்பத்தஞ்சுக்கு நம்ம வந்து வாக்கு எண்ணிக்கை மையத்தில் ஒரு உறுதிமொழி ஏஆர்ஓ தலைமையில் ஆர்ஓ தலைமையில் வந்து உறுதிமொழி ஒன்று எடுப்பாங்க. அந்த உறுதிமொழி எடுக்கணும். அடுத்து எட்டு அந்த செவன்டீன் சியில் இருக்கிறத பிரித்து பார்த்துட்டு செவன்டீன் சியில் இருக்கிற கண்ட்ரோல் யூனிட் நம்பரும் அதே போல் கண்ட்ரோல் யூனிட் இருக்கிற கண்ட்ரோல் நம் கண்ட்ரோல் யூனிட் நம்பரும் சரியாக இருக்கா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கணும். அது ரெண்டும் ஒன்றா இருந்ததுக்கா அப்படின்றத பார்த்துருங்க. அதுக்கு அடுத்ததாக கண்ட்ரோல் யூனிட்டை சுவிட்சை ஆன் பண்ணணும்.
அந்த outer sheet, outer outer ரிசல்ட்டோட outer
I I I I.
Outer portion தான் சுவிட்ச் ஆன் பண்ணுறோம். இவிஎம் சுவிட்ச் ஆன் பண்ணுறோம். வந்தோடனே இந்த மாதிரி பிளிங்க் ஆகுது, அதாவது பே லோ பேட்டரின்னு அர்த்தம். அப்படின்னா பேட்டரி மட்டும் பவர் பேக் மட்டும் மாற்றணும். பவர் பேக் பியர்ஸ் பண்ணணும், அதாவது துளையிடணும். அந்த இது அப்போ ரிசல்ட் அமுக்கணும்னா ரிசல்ட்டு இப்போ காட்டும். ரிசல்ட் காட்டணும்னா செவன்டீன் உடைய பார்ட் டூ பக்கம் வந்து எழுதி அந்த இதெல்லாம் அடித்து வேட்பாளர் பேர் எழுதி அதை நம்பர் ஆஃப் ஓட்ஸ்ன்னு எழுதணும். அவ்வளோதான். இவ்வளோதான். முடிஞ்சோடனே ஆஃப் பண்ணிடணும்.